மாத்ரு தேவோ பவ, பிதுர் தேவோ பவ, குரு தேவோ பவ, தேவதேவோ பவ. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் புலர்காலை பொழுதின் புண்ணிய வணக்கங்கள். இன்றைய காஞ்சி மகான் தொடரில் ஒரு குழந்தை பெரியவரிடம் பேசிய நிகழ்வை அப்படியே உங்களுக்கு படம் பிடித்து வடம் பிடித்து உங்கள் இதயத்தில் இடம் பிடிக்க தருகின்றோம். பொதுவாக சொல்லுவார்கள், குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. மாதா பிதா குரு தெய்வம், குருவே துணை, குருவே உறுதுணை என்பார்கள். அப்படி குருவுக்கு மிஞ்சிய கடவுள் இந்த மண்ணுலகத்தில் இல்லை. காரணம், மகாபெரிய சுவாமிகள் சொல்கின்றார்கள், சாதாரண ஒரு ஆசிரிய பெருமக்களிடம் பேசிக்கொண்டிருந்த போது பாரத தேசத்தில் மட்டும்தான் ஆசிரியர் தினம் என்று கொண்டாடப்பட்டு சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் பெயரால் விருதுகள் வழங்கப்படுகிறது என்பதை மெய்சிலிர்த்து சொன்னார். குருவை நாம் பூசிக்க வேண்டும், நேசிக்க வேண்டும் என்பதெல்லாம் எடுத்து சொன்னார். சொல்லிக்கொண்டே இருந்தபோது ஒரு பத்து வயது பாலகன் பெரியவரை பார்த்து சிரம்தாழ்ந்து வணங்கி கரம் கூப்பி, உமாச்சி தாத்தா உமாச்சி தாத்தா எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னா. அவள் அப்பா அம்மாலாம் அசடு மாதிரி பேசப்படாது, அசடு மாதிரி பேசப்படாதுன்னா. அதுக்கு பெரியவா சொன்னால், குழந்த ஏதோ பேசணுங்கிறது நினைக்கிற இடம் இங்கே தான், இங்கேயும் பேச விடாமல் பண்ணாதீங்க, பேசாமல் இருங்க. என்ன வேணும்? இல்லை உமாச்சி தாத்தா, எல்லா சுவாமியையும் நம்ம நமஸ்காரம் பண்ணி கைகூப்பி பூ போட்டு பூஜை செய்வோம். ஆனால் ஒரு சாமிக்கு மட்டும் எங்கள் அம்மா என்ன பண்ணுறா, அரிசி மாலை கோலம் வச்சு இப்படி கையில் வச்சு சின்ன சின்ன விரல் போட்டு வாசல்லேருந்து சமயக்கட்டு வரைக்கும் பூஜை ரூம் வரைக்கும் அப்படி பாதமாக போட்டு, இன்றைக்கி நம்மாத்துக்கு கிருஷ்ணர் வரப்போகிறார், இன்றைக்கி நம்மாத்துக்கு கிருஷ்ணர் வரப்போகிறார், இன்றைக்கி நம்மாத்துக்கு கிருஷ்ணர் வரப்போகிறார், பார்த்து கோலத்தை மிதிச்சுட்டாதீங்க ஓடி ஆடி விளையாடும் போதுங்கிறா. ஏன் உமாச்சி தாத்தா இப்படி கால் போட்டு கிருஷ்ணனை கூப்பிட்றா? அருமையான கேள்வி. ஏன்னா இப்போ நம்ம அடுத்த தலைமுறைக்கு கோகுலாஷ்டமி ஏன், கிருஷ்ண ஜெயந்தி ஏன், ஸ்ரீராம நவமி ஏன், அனுமன் ஜெயந்தி ஏன், வரலட்சுமி நோம்பி ஏன், ஆவணி ஆவட்டம் ஏன், எதையும் தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வப்படுறதில்ல. அவசர அவசர அவசரம். நம்முடைய பண்பாட்டு விஷயங்களை எப்படி அடுத்த தலைமுறைக்கு பெரியவா ரொம்ப லகுவாக சொல்லியிருக்கார் பாருங்க. ஆயர்பாடியில் கோபியரோடு கொஞ்சி விளையாடிய யசோதை பெற்றெடுத்த மகன், நாம் படிப்பதற்கு கீதை தந்தவன், பாஞ்சாலி புகழ் காக்க தன்கை கொடுத்தவன், பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தவன், பாண்டவருக்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்து பகவத்கீதை தந்த கிருஷ்ணன் ஆயர்பாடியிலே யசோதையின் மகனாக இருந்தபோது அந்த தாய் மத்து போட்டு கடைந்து வெண்ணெய் பாத்திரமாகிய பானையில் வைத்த வெண்ணெயை நண்பர்களோடு திருடி திருடி எடுத்து தின்பான். அப்படி ஓடி ஆடி தின்கின்ற அந்த குழந்தை அங்கும் இங்கும் வெண்ணெயை சிதறிவிடும். அதன் மீதே நடந்து நடந்து அவனுடைய காலச்சு வீடு முழுக்க பறந்து விரிந்து கிடக்கும். பகவான் கிருஷ்ணனுடைய பிறப்பை அடையாளமாக அவனை வீட்டுக்குள் அழைப்பதற்கு அந்த வெண்ணையால் கோலம் போட்டது மாறி அதன் அடையாளமாக இன்றைக்கு மாக்கோலம் போடுகிறார்கள் என்று சொன்னார். அத்தோடு அந்த குழந்தை விடலை. பொதுவாக எனக்கெல்லாம் பர்த்டேனா எங்கள் அம்மா கார்த்தால உமாச்சிட்டை வச்சு விபூதி இட்டு விட்டு பாயசம் வச்சு எல்லாம் செய்வா. ஏன் கிருஷ்ணனுக்கு மட்டும் சாயந்தரம் கொண்டாடுறோம் பெரியவா? நல்ல கேள்வி. பெரியவா சொன்னால், அவன் சிறைச்சாலையில் பிறந்தானே, அவன் பிறந்த நேரம் அந்த அஷ்டமி திதி இருக்குது பாருங்க, அது ஒரு இரவு நேரம். அவன் பிறந்ததை அடையாளப்படுத்த இரவு நேரம். இன்னொன்று யார்? அவன் மாடு மேய்க்கும் சிறுவன் அல்லவா? பகலெல்லாம் மாடு மேய்த்து பட்டியில் அந்த கோ சாலைக்குள் கொண்டு போய் மாடை அடைத்த பிறகுதானே அவன் குளித்து முடித்து பிறந்த நாள் கொண்டாட முடியும். எனவே அது மாலை நேரத்தில் கொண்டாடப்படுகிறது என்று பிள்ளைக்கே உரிய கம்சனின் சிறைச்சாலையில் இரவு நேரத்தில் நள்ளிரவில் பிறந்த கிருஷ்ணனை அந்த பிள்ளைக்கு புரிகின்ற வகையில் சொன்னார். அடுத்து ஒரு கேள்வி கேட்டான் குழந்தை. மற்ற சுவாமிக்கெல்லாம் பருப்பு பாயசம் நைவேத்தியம் அந்த மாதிரி பண்ணுறோம், பழம்லாம் வச்சு, இவருக்கு மட்டும் முறுக்கு சீடை அவள் இதெல்லாம் வச்சு பண்ணுறோமே அப்படின்னு. பெரியவர் சிரிச்சுட்டே சொன்னார், எப்போதுமே அவன் ஃப்ரெண்ட்ஸோடு இருப்பான், அவள் அம்மா தேங்குழல் பிடிச்சி கொடுப்பா, அதை கூட பிரித்து எடுத்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுப்பான். அது மாதிரி நண்பர்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்ணுன்னு தேங்குழல். அது சரி பெரியவா, எதுக்கு சீடன்னு வச்சு கர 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 கரன்னு கடிக்கிறான்னா? அற்புதமாக பெரியவா சொன்னால், வேறு ஒன்றும் இல்லை, கிருஷ்ணனுடைய அவதார நோக்கம் கம்சனை அழிப்பதற்கு. அவன் கம்சனை அப்படி வீழ்த்துகின்ற போது அவன் பல்லு நரநரன் என்றதல்லவா? நீங்கள் ஒவ்வொரு முறை சீடையை கடிக்கின்ற போதும் நரநர சத்தம் வருகின்ற போது உங்கள் இதயத்தில் உள்ள கம்சன் அழிந்து ஞானம் பிறக்க வேண்டும் என்பதற்கு அடையாள சின்னம். அவருக்குள்ள ஒரு ஹியூமர் சென்ஸ். அடுத்த வார்த்தை குழந்தைக்கே உரிய பாணியில், பால் தயிர் மோர் வெண்ணெய் இது எதுக்கு? அவன் ஆயர்பாடியில் பிறந்தவன், கோக்களோடு வாழ்கின்றவன். பசுமாடு இருக்கிற வீட்டில் என்ன இருக்கும்? பால் தயிர் மோர் வெண்ணெய் எல்லாம் சரிதான் பெரியவா, அவள் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னார். பொட்டில் அடித்த மாதிரி கேட்டாம்பாங்கல்ல குழந்தைய. பெரியவா சிரிச்சிட்டே சொன்னா, நட்புக்கு அடையாளம் சேர்த்தவன் பகவான் கிருஷ்ணன். அவனோடு குசேலன்னு வகுப்பில் ஒருத்தன் சேர்ந்து படித்தான். இவன் மகாராஜாவினுடைய உச்சத்துக்கு போனால் அவன் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கஷ்டம். இருந்தாலும் நட்பை பார்க்கின்ற போது மறந்து விடாமல் இருப்பதற்கு குசேலனுடைய மனைவி அற்புதமாக கொடுத்த உமி நீக்கிய அந்த அற்புதமான அவளும் நெல்லையும் எடுத்துக்கொண்டு ஒரு துணியில் சுற்றி அந்த அவளை கொண்டு போய் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு கொடுக்க அவன் உண்ண உண்ண இவனுடைய வீட்டில் மங்களம் பொங்கியது. அந்த நட்பின் அடையாளமாகத்தான் அவளை இன்றைக்கும் கிருஷ்ண ஜெயந்திக்கு வைத்து கொண்டாடுகின்றோம். இப்பேற்பட்ட கிருஷ்ணனுக்கு துளசி மாலை அணிந்து துளசி தீர்த்தம் அறிந்து நீங்கள் கிருஷ்ணாவை உங்கள் இதயத்தில் வரவேற்று கொண்டாடினால் கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி எல்லோருடைய உள்ளத்திலும் சுபிட்சமாக இருக்கும் என்று சொன்னபோது குழந்தை சொன்னார், உமாச்சி தாத்தா நீங்கள் எங்கள் அம்மாவோட சூப்பராக கதை சொல்கிறீங்க, எங்கள் அம்மாவோட சூப்பராக கதை சொல்கிறீங்கன்னார். பல உள்ளங்களை பல இல்லங்களை சூப்பராக கவர்ந்த மாமனிதர், மகா சந்நிதானம், காவி உடையின் கருணை கடல், கருணாமூர்த்தி நம் உமாச்சி தாத்தா மகா பெரியவர். குழந்தைகளின் இன்றைய செய்தி போல பெரியவருக்கான நாளை செய்தியோடு காஞ்சி மகான் தொடரும். வணக்கம்.